வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை பெரம்பூர் அகரம்பகுதியில் அமைந்துள்ள ஜே டி கிராண்ட் மஹாலில் சென்னை சதன் ரயில்வே new Avadi car shed ஓய்வு பெற்ற நண்பர்கள் கலந்தாய்வு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் டிஆர்இயூ ஓய்வு பெற்ற நண்பர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். டிஆர்டி பிரிவு விஜயன் அவர்களும் கலந்து கொண்டார். ஒருங்கிணைப்பாளர் பிரசாத் அவர்களும் ராமராஜ் அவர்களும் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அறுசுவை உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
இஎம்ஐ கார்ஷெட் ஓய்வூதிய நண்பர்களே, அனைவருக்கும் மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவு செய்கிறோம். நம்முடைய ஒற்றுமையின் மூலம்தான் இந்த காலை வேளையிலும் இவ்வளவு நண்பர்கள் வருகை தந்து சிறப்பித்தீர்கள். அதற்காக ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் இந்த இனிய மாலை வேளையிலே அன்பை பகிர்ந்து கொள்கிறோம். உங்களுக்காக அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வெஜ், நான்வெஜ், யாருக்கு எது தேவையோ அதை உண்டு மகிழ வேண்டும். அதே போல நண்பர் அர்ஜென்டா இருந்தார் பெரம்பூர்ல, இருந்தாலும் கூப்பிட்டோன்னு அவர் ஒரு சேனல் யூடியூப் இருந்தால் கூட வந்தாங்க. தம்பி பேர் ஸ்ரீராமு, நியூஸ் செவன் சேனல். அதில் போட்டு இந்த மாதிரி கார்ஷெட் நண்பர்கள் சார்பாக ஓய்வூதியதார் சார்பில் இவ்வளோ கலந்தாய்வு நிகழ்ச்சி சிறப்பாக இந்த இடத்துல நடந்ததுன்னு கொடுப்பாரு. அது இவங்க நிர்வாகிகிட்ட அனுப்புவோம், அவங்க எல்லாம் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம். ஏன்னா பப்ளிசிட்டி is important. நம்ம என்ன பண்ணணும், எங்க ரீச் ஆகும், எல்லாருக்கும் ரீச் ஆகும். தென்னகரையில் இருக்கின்ற நம்மோடு பணியாற்றிய ஒவ்வொரு சகோதரனின் இல்லத்திற்கு செல்லும். இது அவங்களே ஒரு விழிப்புணர்வு. அடுத்த வருஷம் நம்ம கண்டிப்பா கலந்துக்கணும். அந்த ஒரு உணவு வரும். அடுத்த வருஷ அடுத்த வருஷம் எப்ப பண்ணணுன்றத நீங்க தான் முடிவு பண்ணணும். நம்முடைய ஒற்றுமையின் மூலம் நிச்சயமாக மீண்டும் ஒரு விழிப்புணர்வையும் மறுமலர்ச்சியை உண்டாக்குவோம். அதற்காக அனைவரும் சபதமேற்போம். எங்களுடைய மூத்த முன்னோடிலாம் பேசுனீங்க, ரொம்ப சிறப்பா இருந்தது. இன்னைக்கு அண்ணா பிறந்த நாள், எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க ஏன் வந்தோம்? அதுதான் நம்முடைய அதாவது பென்ஷனர்ஸ் யுனைட்டி.
ஒவ்வொரு சகோதரரும் டென்ஷன் இல்லாம பென்ஷன் வாங்குறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். மேலும் உங்களுக்கு கடவுள் நீண்ட ஆயுளையும் தர வேண்டும். எல்லாருமே நூறு சதவீத பென்ஷன் பெற வேண்டும். அது இறைவன் வகுத்த நியதியாக இருக்க வேண்டும் என்று இந்த இனிய நேரத்திலே எங்களோடு ஒத்துழைப்பு நல்கிய ஒவ்வொரு சகோதரனுக்கும் தனிப்பட்ட முறையில் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்ல முடியும்னால் அனைவரும் சேர்ந்து இவர்கள் காட்டிய பாதையிலே பயணிப்போம். பொன்னமலான்னு சொன்னாங்க இல்லையா, ஒவ்வொரு வருஷமும் இதை விட சிறப்பாக பண்ணி காட்டுவோம். இன்னைக்கு வந்து ஒரு நூறு பேர் வந்தீங்க, அடுத்த வருஷம் முன்னூறு நானூறு பேர் பெருந்திரளாக திரண்டு மிகப்பெரிய அரங்கத்திலே நடத்துவோம் என்று எல்லோரும் இன்னைக்கு சபதம் எடுங்க சார். நிச்சயமா முடியும். நம்மால் முடியாதது என்பது எதுவுமே இல்லை, கட்டாயம் பண்ணுவோம். அதே போல டிசம்பர் பதினேழு கூட நாங்க நடத்துறோம் பென்ஷனர்ஸ் டே. ஏன்னா நாகராஜி நமக்கு பெற்றுத்தந்த உரிமை பென்ஷன். அந்த பென்ஷனர்ஸ் டேவை ஒவ்வொரு ஆண்டு எந்த ஒரு நாளா இருந்தாலும், திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமை எதுவா இருந்தாலும் உங்களுக்கு அறுசுவையோடு பெரம்பூரிலே மிகப்பெரிய ஏசி அரங்கத்தில் நடத்துவோம்.
வணக்கம். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இஎம்ஐ ஆவடி கார்ஷெட் பகுதியில் ஓய்வு பெற்ற அனைத்து நண்பர்களையும் கலந்தாய்வு நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்தோம். அந்த அழைப்பினுக்கேற்று வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த அனைத்து கார்ஷெடு நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இஎம்ஐ ஆவடி கார்ஷெட் பகுதியில் இந்த நாள் ஒரு இனிய பொன்னாளாக அமையும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த கலந்த கலந்தாய்வு நிகழ்ச்சிக்கு வந்து கல தங்களுடைய கருத்துக்களை பதிவு பதிவு செய்த அனைத்து உள்ளங்களுக்கும், பண உதவி செய்த நண்பர்களுக்கும், உடல் உழைப்பு கொடுத்த நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.